Hi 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 friends, hi, good afternoon, வணக்கம். Welcome back to my Facebook family Durga Devi K. நாங்கள் துர்கா. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome. எல்லோரும் சீக்கிரம் வாங்க லைவ்க்கு. ஒரு ஒரு டைம் வந்து நல்லா பிளர் அடிக்கும், ஒரு ஒரு வாட்டி கற்று கரெக்டாக தெரியுது. ஹாய் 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 ஹாய்ங்க சங்கர், ஹாய் ஹாய்ங்க முருகேசன், ஹலோ. ஏதோ சவுண்ட் கேட்குது, ஆட்டோ அந்த மாதிரி. ஹாய்ங்க ரவி, ஹாய் அசோக், ஹாய். ஹாய்ங்க singer Kaushik. Madam, your beauty like a morning sun, radiance heart warming, your smile spreads <laughs> light around you. Our presence means joy and peace. You are the truly beautiful madam. You deserve all and lovely happiness uh, world has to. <laughs> Oh my God, so sweet. Thank you, Kaushik. Thank you so much. Thank you. Thank you. Thank you. Hi, Selvam. Hi, Bhupalan. Hi, Charan. Hi, Kadiravel. Hi, Parthiban. Hi, Raja. Hi, Makesh. Hello. ஹாய்ங்க கலை. ஹாய் தமிழ், எப்படி இருக்கீங்க? ஹாய்ங்க அஷ்மியா கான், I'm fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் ஹாய். எல்லாரும் மறக்காமல் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, எல்லாம் லைக் பண்ணிக்கோங்க. Instagram I D Strawberry Arjun D D, Facebook I D Durga Devi K, YouTube channel name Strawberry Arjun D D official. Okay, ஹாய்ங்க ஸ்ரீகாந்த், hi. N I'm fine, I'm fine. Ashmiya Khan, நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi Srinu, hi Raja, hello. I don't know that language. <laughs> Okay, advance happy Diwali. Yeah, advance happy Diwali too. உங்கள் வீடியோ எல்லாமே பார்த்தேன், நல்லா இருக்கா? தேங்க்யூங்க முனியப்பன். நான் வந்து திருப்பூருங்க. ஹாய்ங்க அனீஷ், ஒரு பாட்டு பாடு. போ இன்று நீயாக வா நாளை நாமாக உன்னை பார்க்காமலே இன்னும் பேசாமலே உன்னை சேராமலே எல்லாம் கூத்தாடுதே. லலலலலலலா. உம். பெருமூச்சு விட்டு சு தனியாக இருந்து வெறுப்பாகி போச்சு. ஓ வாசப்பட்டு ஜலதோஷம் ஆச்சு. மெதுவா மெதுவா நீ பேசும்போது சொகமா சொகமா நான் கேக்குறேன். இது சார காத்து என் பக்கம் பார்த்து மெதுவாகவே நான் ஒரு சாத்து சாத்து லலலலலலலா. ம் ஓகே ஆஸ்டின் சூப்பராக தேங்க்யூங்க. மலையாள சாங் தெரியலையே, நான் கற்றுக்கிட்டு பாரு கண்டிப்பாக. ஓகேங்க, thank you thank you. மழை இல்லைங்க ஸ்ரீகாந்த், இங்கே வந்து மழை இல்லை. நைட் எயிட் ஓ கிளாக் வருவ தானே? ஆ வரேன் கண்டிப்பாக எயிட் ஓ கிளாக். ஆ night eight o'clock YouTube live இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்துருங்க. YouTube channel name Strawberry Arjun D D official. Okay, இன்றைக்கி வந்து கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க. நீங்கள் nine o'clock night nine o'clock gold membership live இருக்குது. ஹாய்ங்க வெற்றிவேல், ஹாய்ங்க சுபாஷ், ஹாய் பிரேம்குமார், ஹாய்ங்க பரராஜா, ஹாய் ஹாய் வேல்முருகன், ஹாய். அண்ணா ஊருக்கு போகிறேன். ஆ சரி சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க. ஹேர்ஸ்டைல் சூப்பர், thank you குட்டிமா. சொல்லுங்கள் சரண். ஹாய்ங்க முருகன், ஹாய்ங்க சுதர்ஷன், ஹாய்ங்க செந்தில், ஹாய்ங்க Prem. Yeah hi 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 hi. YouTube சேனலோட லிங்க் வந்து என்னோட ப்ரொஃபைல் பேஜில், ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்லே இருக்கும் லிங்க். ஹாய்ங்க சிவகுமார், ஹாய்ங்க குமார், ஹலோ. அம்மா ஹாய்ங்க பிரேம். பெட்ஷீட்லாம் வெயிலில் இருக்கு, எடுத்துகிட்டு போவோம். மழை வர மாதிரி இருக்கும், அப்புறம் மழை வந்துடும். இதுதான் என் பெட்ஷீட்.
Hair style சூப்பரா. Oh my god, <laughs> thank you thank you thank you. Hi Durga, how are you? Yeah, I'm ஃபைன்ங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? யோகானந்த் ஓகே. ஹாய்ங்க கௌரி சங்கர். எப்போ பார்த்தாலும் ஹாயா. நீங்கள் லைவ்ல ஸ்டார்டிங்லேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் ஹாய் சொல்லி முடிச்சிட்டேன். லைவ்ல எவ்வளோ பேர் நியூ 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 ஆளாக வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் ஹாய் சொல்ல வேணாமா? உங்களுக்கு மட்டும் ஹாய் சொன்னால் பத்துமா போதுமா? லைவ்ல ஸ்டார்டிங்கே வர்றவங்களுக்கு வந்து நான் ஹாய் சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஸோ புதுசாக வரவங்களுக்கு நான் ஹாய் சொல்லி தானே ஆகணும். இதில் எவ்வளோ ஹாய்ன்னு கேட்க என்ன இருக்குது? ஓகே, உங்கள் க்யூட் வாய்ஸில் ஒரு சாங் ப்ளீஸ். தேங்க்யூங்க யோகான். என்ன பண்ணுறது? கருப்பு வெள்ளை பூக்களுண்டால் உன் கண்ணில் நான் கண்டேன், உன் கண்கள் வண்டை உண்ணும் பூக்கள் என்பேன், உன் கண்கள் வண்டை உண்ணும் பூக்கள் என்பேன். சுற்றும் வேலை சூடரே, சுற்றும் வேலை சூடரே, என் உலகம் உன்னை சுற்றுதே. சட்டை பையில் உன் படம் தட்டு தட்டு உரசாய நீராயம் பற்றி கொள்ளுதே. உன் விழியில் விழுந்தேன், என் வெளியில் பறந்தேன், கண் விழித்து சொப்பனம் கண்டேன், உன்னாலே கண் விழித்து சொப்பனம் கண்டேன். Okay madam, your beauty like <laughs> in poem. Wow, <laughs> there is a magic in your smile that comes to mind and touches uh, the heart. Thank you. You are the trustly unique madam. Yeah, exactly. <laughs> Thank you so much. Thank you. Thank you, Kaushik. So sweet. ஹாய்ங்க Vijay. Hi Viswanathan. Hi Hema. ஹாய்ங்க Maravi. Okay, hi. ஹாய்ங்க Gilli. ஹாய்ங்க Roshan. Hi Venkatesan. Okay, hi. நான் லெமன் ரைஸ் சாப்பிட்டேங்க. ம் Thank you Durga Devi. <laughs> My favourite song. Oh, <laughs> thank you. Okay. Hi Venkatesh. ஹாய்ங்க Ashmiya. Hi Selvam. Hi Yuvraj. ஹாய்ங்க Sujith. ஹாய்ங்க ரமேஷ். ஹாய்ங்க முரளி. ஹாய். என்ன சாப்பாடு? நான் தான் லெமன் ரைஸ் சாப்பிட்டேனே. ஹாய்ங்க சோனியா. சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா. ஓகே, thank you. ஹாய்ங்க சரவணன். ஹலோ, என் பேர் சொல்லுமா? ஹாய்ங்க கோவிந்தராஜ். யா, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேங்க கோவிந்தராஜ். ஆ ஹாய் பிரியா. ஹாய் ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். கிடைக்குமா? என்னது புரியலங்க சரண். வாட் கிடைக்குமா? Hi Mariappan. Hi அக்கான்னு சொன்னால் நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்க, அதுக்கு நான் என்ன சொல்கிறது புரியல எனக்கு. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் இந்த ரிப்ளை பண்ண போகிறதில்ல. ஓகே, ம் அது உங்கள் இஷ்டம் இல்லை, நீங்கள் கூப்பிடுறது வந்து உங்கள் இஷ்டம், அதுக்கு நான் என்ன சொல்ல முடியும்? ஆ ஓகே, மதிய உணவு நேரம் வணக்கம். ஓகே, ஹாய்ங்க கேசவன் வணக்கம். ஹாய்ங்க ரமேஷ். ஹாய் கோவிந்தராஜ். ஹலோ ஹலோ ஹாய்ங்க பத்ம பத்மஜா ஜெகதீசன் ஹலோ. இன்னும் ஒரு ஏக்கம் என்ன, என்னை தொடக்கூடாதா, உன்னை தொட தேனும் பாலும் வெள்ளம் என ஓடாதா, முன்னழகும் பின்னழகுமான இளமையோடு முத்திரை வைப்பதென்ன, மயக்கம் ஒரே மானி நீரு கண்கள் கொண்ட மானே மானே, தேனின் சுவை கண்ணம் கொண்ட தேனே தேனே, உள்ளமெல்லாம் அள்ளி தரவா வா காதல். ஐயோ அது மாதிரி தெரியலையே. Thank you thank you. இதெல்லாம் வந்து எனக்கு எப்படி தெரியும் தெரியுமா, இந்த சாங்லாம் வந்து ரீல்ஸில் போடுறோம்ல, ஸோ அதை வச்சு எனக்கு அப்படியே தெரியும் கொஞ்சம் கொஞ்சம். Okay, thank you thank you thank you so much, thank you. எல்லாரும் மறக்காம சேனலில் வந்து ஃபேஸ்புக் ஓ பெட்ஷீட்டா, சரி சரி. நான் வந்து எல்லாரும் மறக்காம என்ன பண்ணுறீங்கன்னா ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, ஃபேஸ்புக் ஐடி வந்து Durga Devi K. Okay, YouTube channel name Strawberry Arjun D D official. நான் வந்து night eight o'clock live வருவேன், ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்துருங்க. இன்னைக்கு நைட் கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஸோ எல்லாரும் யூடியூப்ல கோல்டு மெம்பர்ஷிப் வாங்கிருங்க. ஓகே, இப்போ டாடா பாய் சொல்கிற டைம் வந்துருச்சு. So tata bye, see you, thanks for coming, see you in the next live. Tata bye bye bye.